ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கங்க. ஒரே நிமிஷங்க, நிறையா டிப்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கும் ஒரு தெரிஞ்சிருந்தால் பாருங்கள், இல்லைன்னா பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? இப்போ நீங்கள் நிறைய டிப்ஸுங்க, அதனால் 10-15க்கு மேலே இருக்கும், முழுமையாக பாருங்கள். என்னென்னா, இப்போ நீங்கள் காய்ந்த மிளகாயை, முதல் டிப்ஸ் என்னென்னா, காய்ந்த மிளகாயை வறுக்க போகிறீங்களா? ஒரே நிமிஷங்க. காய்ந்த மிளகாயை வறுக்கும்போது உங்களுக்கு நெடி வராமல் இருக்குன்னா உப்பு கொஞ்சம் சேர்த்து வறுங்க, சரிங்களா? அப்போ வந்து நெடி வராது. அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கோடை காலத்தில் நம்ம நிறைய தர்பூசணி பழம் வாங்குவோம். மேலே இருக்க சிவப்பு கலர் வந்து பழம் மட்டும் எடுத்துட்டு அப்படி அப்படியே தூக்கி போட்டுருவோம். ஆனால் இன்னொன்று தெரியுங்களா, அந்த வெள்ளை பகுதியை கூட எடுத்து அரிசியோடு சேர்த்து தோசை செஞ்சு சாப்பிட்லாங்க. அல்லது வெங்காயம், தக்காளி இதெல்லாம் போட்டு காய்ந்த மிளகாய், புளி இதெல்லாம் போட்டு வணக்கி சட்னி செய்யலாங்க. ட்ரை பண்ணி பாருங்களேன், இது புதுசு தானே உங்களுக்கு. இப்போ வடை செய்ய போகிறீங்களா? லீவில் எல்லாரும் இருப்பாங்க, நல்லா வடை செய்ய போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் ஆட்டும் போது தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா கவலைப்படாதீங்க, சரிங்களா? கடலை மாவு கொஞ்சம் சேர்த்து வந்து வடை சுட்டால் நல்லா வருங்க. அப்படி இல்லைன்னா வீட்டில் வந்து அவல் வச்சுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதை வந்து மிக்சியில் போட்டு தூள் பண்ணி அப்படியே வந்து அந்த வடையில் போட்டு பிசைஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு தண்ணீரெல்லாம் உறிஞ்சு கொள்ளும், உங்களுக்கு வடையும் மொறு மொறுன்னு இருக்கும். இதையும் ட்ரை பண்ணி பாருங்களேன். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பச்சை மிளகாய் சமையலுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் கத்தியில் கீறி போடுறதோட கத்திரிக்கோலை பயன்படுத்தி அப்படி சின்ன சின்னதாக கட் பண்ணி போடுங்களேன், அதுவும் சுவையாக இருக்கும், சரிங்களா? அடுத்த டிப் என்னன்னாங்க, மீன் குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வரணுங்களா? மீன் குழம்பு செய்யும்போது என்ன பண்ணுங்க, வெந்தயம் பெருங்காயம் ரெண்டையும் நல்லா வறுத்துட்டு பொடி செஞ்சு குழம்புல சேர்த்திங்கன்னு வச்சுக்கோங்க, குழம்பு மணமாக இருக்கும், சரிங்களா? வெந்தயம் மட்டும் போட்டு தாளிப்பாங்க, அதை விட வந்து இப்படி வந்து பெருங்காயத்தோட நுணுக்கி போட்டு வச்சு பாருங்களேன், வணக்குங்க, குழம்பு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மீன் குழம்புன்னு சொன்னோன்னு தாங்க ஞாபகம் வருது. இப்போ மீன் வந்து சுத்தம் பண்ணோம், நம்ம வீட்டில் சுத்தம் பண்ணுவோம்ல, அப்போ எப்படி பார்த்தாலும் கையை மோந்து பார்த்தீங்கன்னா வாசம் அடிச்சிட்டே இருக்கும். அது வாசம் அடிக்காமல் இருக்கும்னா கையில் உள்ளங்கையில் வந்து கொஞ்சம் சமையல் எண்ணெயை தடவிக்கிட்டு மீனை சுத்தம் செய்யுங்க பாருங்க, மீன் வந்து வாடை வந்து கம்மியாக இருக்கும், இருக்கவும் இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்களேன். முட்டை அதிகமாக வாங்கிட்டீங்களா? வெளியில் ஃப்ரிட்ஜ் இல்லையா, வெளியில தான் வைக்கணுங்களா? கவலையே படாதீங்க. ரொம்ப நாள் கெடாமல் வச்சுருக்குன்னா அது மேலே ஸ்லைட்டாக எண்ணெய் தடவி வச்சு பாருங்களேன், வந்து கெடாமல் இருக்கும் நீண்ட நாட்களுக்கு. இதுவும் வந்து ஒரு டிப்ஸு தான், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? அடுத்து இட்லி மாவுக்கு வந்து உளுந்து அரைக்கும்போது உளுந்தோடு சேர்த்து ஐஸ் கட்டி வந்து அரைச்சி சேர்த்து அரைச்சி பாருங்களேன், வழக்கத்தை விட இட்லி மென்மையாக இருக்கும். இது நிறைய பேர் இந்த மாதிரி செய்வாங்க, தெரியாதவங்க இதை வந்து பயன்படுத்திக்கோங்க.
வெங்காயம் உரிக்கும் போது எத்தனை பேருங்க அழுகாமல் வந்து உரிக்கிறோம், சரிங்களா? அந்த வெங்காயத்தை வந்து ஈஸியாக தோல் உரிக்கணும்னா என்ன பண்ணுங்கன்னா, ஸ்லைட்டாக வானொலியில் போட்டு சூடாக்கிட்டு உரிச்சு பாருங்கள், சீக்கிரமாக உரிச்சிடலாங்க. இது ஒரு டிப்ஸ்.